Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
அந்த புனிதன் கிட்ட போய் நாம் சேரணும்னா நாம் அதுக்கு உரிய தகுதி இருக்கணும் இல்லையா? நம்ம தகுதி இல்லாதவர்கள் தகுதியுடைய எப்படி நம்மளை சேர்த்துக்குவான்? அப்போ திருவடிக்கு போகணுன்னா என்ன வேணும்? நான் என்பதை எது என்கின்றது தெரிஞ்சுக்கிட்டா தலைவன் அறி வேண்டும். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவு வந்த பின் தலைவனை தானே அர்ச்சிக்கலாம். தன்னை அறியாம முருகனை பார்த்துட்டாங்க. முருகனை பார்த்தது காட்சி உண்மைதான், அது தப்பு கிடையாது. அவங்க சொல்வது உண்மை, பொய் சொல்லல அவங்க. சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை ஏலவார் குழலால் உமை நங்கை. சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை. யார் சிந்திக்கிறானோ அவன் உள்ள அவன் இருக்கிறான். தேசம் பூரா சுத்துற, கைலாயம் போறேன்ற, இந்த கோடியிலேருந்து அந்த கோடிக்கு போறேன்ற, இந்த இடத்துல தான் பவர் அந்த இடத்துல தான் பவருன்ற, பவர் இல்லாத இடம் எங்கேயா? இந்த குழந்தை அழுதா தான் குழந்தை அழுதுன்னு இந்த தாய் பா பால் கொடுப்பான். அதே இன்னொரு இடத்துல இன்னொரு குழந்தை அதே மாதிரி குழந்தை அழுதா அந்த உணர்வு அவளுக்கு வராது. ஏன்? நம்மளாம் உயிர்கள், மனித உயிர்கள் சிற்றறிவு படுத்தது அவ்வளோதான்.
அதாவது மூலன் மந்திரத்தினுடைய மூன்றாவது மந்திரத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பார்க்க போறோம். முருகன் அப்படின்னு சொன்னா இந்த வடிவங்கள் தான் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா மனசுக்குள்ள அதை வரித்து கொண்டார்கள்.
ஆஹ் ஆனா அப்ப நீங்க அப்ப தோ இந்த வடிவங்கள் தான் தோன்றும் அப்படின்னா ஏதோ ஒரு வடிவம் இருக்குது இல்ல அவருக்கு, அது என்ன வடிவம்?
இப்போ இப்போ நீங்கள் பக்கம் நின்றார் அறியாத பரமனைனர். பக்கம் நின்றார் இறைவன் வந்து அவனுடைய இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, தொலைக்காட்சி தனக்கு பிடிச்ச காட்சி மெய் மறந்து பார்ப்பாங்க. பக்கத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. நல்ல பாம்பே வந்தால் கூட அது படையெடுத்து குத்துற மாதிரி இருந்தால் கூட அந்த சிந்தனையே இருக்காது. ஏன்? அது திடீர்னு அந்த காட்சி மறைஞ்சு இந்த காட்சி பார்க்குற போது தான் பயப்படுவாங்க, அதிர்ச்சியான. அப்போ அதில் ஊன்றிடுது இல்லையா? ஒரு சாதாரண திரைப்படத்திலேயோ இல்லை திரைக்காட்சியிலேயோ நம்மளுடைய அறிவை முழுமையாக செலுத்தி நம்ம அந்த உயிர் அனுபவிக்கிற போது தன்னுடைய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற அந்த அகக்கருவிகளில் ஆழ்ந்து அதை தோய்ந்து பார்க்கிற போது உலகத்தை மறந்துடுறான். பக்கத்தில் இருக்கிறவன் யாருன்னு தெரியாது. யோ, நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, நீ பாட்டில் அதையே பார்த்து என்னையா அதில் அப்படிங்குதுன்னு இவன் கேட்பான். ஏப்பா நீ வந்ததே தெரியாதுப்பா, நான் உண்மையிலேயே அதில் தான்ப்பா மெய் மறந்துட்டேன்னு. இந்த காட்சி எப்படி சராசரி வாழ்க்கையில் இருக்கோ, இது இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய அந்த பக்தர்களுக்கும் மனசுக்குள்ள அந்த முருகனை வரித்து கொள்வார்கள். தன்னுடைய மனசுக்குள்ளே பதிவு செய்வார்கள். தொடர்ந்து அவங்க முருகனை, அந்த முருக வழிபாட்டில் இருக்கிறவங்க தொடர்ந்து முருகனை செய்வாங்க, வழிபாடு பண்ணுவாங்க. சிவ வழிபாட்டில் இருக்கிறவங்க தொடர்ந்து சிவனை வழிபடுவாங்க. சக்தி வழிபாட்டில் இருக்கிறவங்க, ஆக எந்த வழிபாட்டில் இருந்தாலும் எந்த உருவத்தை அவர்கள் தொடர்ந்து அந்த அந்த ஒரே தெய்வத்தை நினைக்கிறாங்களோ அவங்க வந்து காட்சி கொடுப்பது மனமாயையில் ஒரு பகுதி. அவன் வந்து கொடுக்கல, கட்டாயம் கொடுக்கல. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. என்ன உதாரணம்னா, ஒரு குளம், அதில் ஒரு தாமரை செடி, அந்த தண்ணிக்குள்ளவே வரும் தொண்டு. அந்த தண்டுக்கு மேலே பூ பூக்கும். அந்த நீரோ நீர் மட்டத்துக்கு மேலே பூ தெரியும் தண்டு. அந்த பூவில் மனம் வீசும், தாமரை மலர் மனம் வீசும், தேனும் இருக்கும். ஆனால் இதெல்லாம் இருக்கும். ஆனால் அதே அந்த குளத்தினுடைய நீ நீரில் தவளை இருக்கும். ஆனால் அந்த தவளை அந்த மனத்தையோ அந்த தேனையோ சுவைக்க முடியுமா? அது இருக்குதுன்னா அது இதுக்கு தெரியுமா? இந்த மனம் இந்த மலரிலிருந்து தான் வருகிறது வருகின்றது, அதுக்குள்ளே அந்த மலரில் இந்த தேன் இருக்கிறது என்பது எப்படி தவளைக்கு தெரியாதோ அதுபோல் நம் உடலில் இருக்கின்ற இறைவனை இந்த உயிர் அறியவில்லை. பக்கம் நின்றார் என்பதை அந்த பக்கத்திலே அந்த தாமரை குளத்துக்குள்ளே அந்த தண்டை சுற்றி அந்த மேலே இருக்கிற பூவுக்குள்ளே பக்கத்திலேயே இருந்தாலும் தவளை எப்படி தெரிஞ்சுக்கலையோ அதுபோல் இந்த உயிர்கள் இறைவனை தனக்குள்ளவே இருக்கிறவனை உணரவில்லை என்பதை சொல்லி உணர வேண்டும். நாம் நீங்கள் உணருங்கள், திருவடியை போய் சேருங்கள் என்று சொல்லி இந்த ஏற்கனவே உருவம் பதிவானது இல்லையா, நம்ம மூளையில் பதிவாயிருக்குது இல்லையா, அறிவுபூர்வமாக அங்கே பதிவாகும், மனசு பூர்வமாக இங்கே உள்ளத்தில் பதியம் போடும். இந்த அறிவும் மனமும் ஒன்று சேர்ந்து தொடர்ந்து ஒரு பழக்கத்தில் தொடர்ந்து ஒரு பதிவை அதில் இருக்கிற போது அது தன்னை மறந்து ஒரு நாளைக்கு எப்படி பக்கத்தில் இருக்கிறவன் வந்து தெரியலையோ அதே போல் அவங்கள அந்த ஆழ்ந்து இறைவனை நினைக்கிற போது இறைவனே தெரிவதாக இவர்கள் சொல்லுவார்கள். அது சொல்லுவது பொய் அல்ல. நான் முருகனை பார்த்தேன் என்று யாருன்னா சொன்னால் நான் வந்து அவங்கள பொய்ன்னு நான் சொல்ல மாட்டேன். பார்த்தது உண்மை. எது பார்த்தது அங்கே ஒரு கேள்வி வரும். அப்போ தான் இந்த thirumoolar வந்து இந்த சொன்னார்ல நக்கன் தத்துவம். இந்த தத்துவம்னு வரும்போது அவங்களுடைய மனசுக்குள்ளே ஒரு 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 பதிவு ஏற்கனவே வந்துடுது. அந்த பதிவு அவங்களுக்கு வந்து விட்டதாக தன்னுடைய கற்பனைகளோ அல்லது தன்னுடைய அதீத பக்தியினுடைய ஆழ்ந்த எண்ணத்தினுடைய வலிமையிலையோ அது வந்து நின்றும். அப்படி அது வருவதைத்தான் நான் முருகனை பார்த்தேன், முருகனை தரிசித்தேன், அவன் ஆறு முகமாக வந்தான், பன்னிரெண்டு கரங்களாக வந்தான். அந்த அந்த உருவம் இவர்கள் வரித்து கொண்டது தான் அது பிரதிபலித்தது. அவங்களுடைய எண்ணத்தின் மூலமாக, தவத்தின் மூலமாக, தொடர்ந்து வந்த ப பயிற்சியின் மூலமாக அந்த இறைவன் அந்த காட்சிக்கு புலப்படும். புலக்காட்சின்னு பேர் அது. புலன்களால் அறிந்த காட்சி. இப்போ இவங்க பார்த்தேன்னு சொன்னாங்க இல்லையா, எனக்கு அருள் தந்தான், எனக்கு இதெல்லாம் கொடுத்தான்னு சொன்னாங்க இல்லையா, இவங்கெல்லாம் முருகனுடைய திருவடி போய் சேருவாங்களான்னு ஒரு கேள்வி கேட்டு பாருங்க.
சேருவாங்களா?
சந்தேகத்துக்கு வந்துடும். ஏன்?
சந்தேகம்.
ஆமாம், புலக்காட்சி, புலன்களெல்லாம் விட்டு அழிக்கணும், அதெல்லாம் ஒழியணும். இதெல்லாம் நமக்கு செயற்கையாக அந்த மாயையில் வர தரப்பட்ட கருவிகள். இந்த கருவிகளோடு அவன் கருவியாக இல்லாதவன். ஏன்னா சுத்தமாக இருக்கிற இடத்துல சுத்தம் தான் போய் வரணும். அப்போ சுத்தம் இல்லாதது போய் அங்கே சேர முடியாது. இறைவன் மகா சுத்தமானவன். நம்ம அங்கே என்ன சொன்னோம் சென்ற வரியில்?
அந்த எப்பேற்பட்ட இறைவன் அவன் புனிதன். அந்த புனிதன் கிட்ட போய் நாம் சேரணும்னா நாம் அதுக்கு உரிய தகுதி இருக்கணும் இல்லையா? நாம் தகுதி இல்லாதவர்கள் தகுதியுடைய எப்படி நம்மளை சேர்த்துக்குவாங்க? அப்போ திருவடிக்கு போகணுன்னா என்ன வேணும்? அப்போது மலபரிபாகம்னு ஒன்று சொல்லுவாங்க சைவ சித்தாந்தத்தில். நான் என்கின்ற எண்ணம் முதல்ல போயிடணும். நான் எது என்பதை அவன் அறிந்திருக்கணும். நான் என்பது எது, நான் எதேது, நீ எதேது, அதுவதேது, எதுவதேதுன்னு கூட ஒரு கேள்வி போடலாம். நான் என்பதை எது என்கின்றதை தெரிஞ்சுக்கிட்டா தலைவன் அறிய வேண்டாம். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவு வந்த பின் தலைவனை தானே அர்ச்சிக்கலாம். இது thirumoolar thirumanthiram பின்னாடி வரும்போது. அதனால் இந்த thirumoolar திருமந்திரத்துக்கு ஏன் இவ்வளோ தூரம் பொறுமையாக போகிறேன்னா, இந்த இருபது பாட்டு இந்த முதல் இயல் மட்டும்தான் நான் இப்போல்லாம் நிறைய சொல்கிறேன். அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆ ரைட்டு ரைட்டு இந்த பேப்பர் திருத்துறவங்க ஆடிட்டிங் போகிறவங்களாம் முதல்ல கொஞ்ச நாளைக்கு பயிற்சி எடுக்கிறவங்களும் கொஞ்சம் ஸ்லோவாக வேலை பார்ப்பாங்க. ஒரு பத்தாண்டு காலம் பார்த்துட்டாங்கன்னு வச்சுங்களேன் ஆடிட்டிங்கில். அதுக்கப்புறமா போன உடனே அந்த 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 கணக்கு புத்தகத்தெல்லாம் எத்தா எண்ணுவாங்க. உட்காந்து பார்த்த உடனே கடை கடை கடைன்னு தங்கும். ஒரு இடத்துல ப பென்சில் வச்சு ஒரு புள்ளி வச்சாங்கன்னா அங்கே தப்பு இருக்கும். அப்போ மீதி இடம்லாம் ரைட்டாக இருக்கும். இவங்க அப்போ அனுபவம் வந்துடுது இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த பயிற்சி மூலை மூ மூலையில் வருது. அப்போ தலைவன் அறியலாம். அப்போ தன் அறியணும் இல்லையா? இப்போ இவங்க முருகனை பார்த்தவன்னு சொன்னவங்கெல்லாம் தன்னை அறிஞ்சாங்களா? தன்னை அறியாமல் முருகனை பார்த்துட்டாங்க. முருகனை பார்த்தது காட்சி உண்மைதான், அது மா தப்பு கிடையாது. அவங்க சொல்வது உண்மை, பொய் சொல்லலை. அவங்க புலக்காட்சியில் பார்த்தாங்க. தனக்குள்ளே இருக்கக்கூடிய நமக்கு ஐம்புலன் இருக்குது இல்லையா? ஐம்புலனில் முதல்ல பொய்யில் பார்த்துட்டோம். படமாக பார்த்தோம், கோயிலில் பார்த்தோம், உருவத்தை பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம். இது எல்லாம் பொய்யில் பதிவாகி போச்சு. இது எப்போ அவங்க பார்த்தேன்னு சொல்கிறாங்க தெரியுமா? தவத்தில். தவம் எப்படி பண்ணுறாங்க? தன்னுடைய மனசை ஒருமித்து அந்த நான்கு மனம், புத்தி, சித்தம், அகங்காரத்தை அது கூட சேர்க்குறாங்க. அப்போ புலக்காட்சியில் இந்த ஐம்புலன்கள் வழியாக வந்த செய்திகளை உள்ள உள்வாங்கி தவத்தில் பார்ப்பாங்க. தவத்தில் பார்க்குற போது இந்த காட்சி எது பதிவானதோ அது படமாக தெரியும். இப்போ நான் உங்களை பார்க்குறேம்மா, நீங்கள் இப்போ சென்னைக்கு போயிட்டீங்க, நான் மறுபடியும் நீங்கள் சென்னைக்கு போயிட்டீங்க. இன்றைக்கி இரவு உங்கள் உங்களுடைய காட்சி எனக்கு வரத்துக்கு கஷ்டமா என்ன? பார்த்து பேசணும்ல, உங்கள் உருவம் எனக்கு பஞ்சு போச்சு இல்லை, நான் இரவு பார்க்கலல்ல, நாளைக்கு பார்க்கலல்ல, ஒரு ஒரு மாதம் கழிச்சு கூட உங்கள் உங்களுடைய உருவம் எனக்கு ஞாபகத்துக்கு வரும்ல. இந்த காட்சி தான் அவங்க பார்த்தது. ஆனால் நீங்கள் இப்போ நாம் ரெண்டு பேரும் பொய் உலகம் இருக்கிறோம், பொய் உலகத்தில் நிறைய பேர் பார்க்குறோம். அவங்க இறைவனை முருகனை இதை விட நிறைய தொடர்ந்து பார்த்தாங்க. இப்போ நீங்களும் நானும் இந்த இந்த காட்சிக்காக கொஞ்சம் நேரம் பார்க்குறோம், பேசுகிறோம், அவ்வளோதான். ஆனால் அவங்க நம்ம காலகாலமாக ஒரு நாள் ரெண்டு நாளில் ஆண்டு கணக்காக முருகனை வழிபாடு பண்ணுறவங்க, அந்த மு பூஜை அறையில் நின்று அந்த முருகனை பார்த்தவங்க, அந்த க அதீத பக்தி உணர்வு வரும்போது என்ன பண்ணுவாங்க? ஆட்டோமேட்டிக்காக முருகனை பார்த்துருவாங்க. உள்ளே இருக்கிற அந்த சிந்தனை தொட்டு வச்சிரும். சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை ஏலவார் குழலால் உமை நங்கை சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை. யார் சிந்திக்கிறானோ அவன் உள்ள அவன் இருக்கிறான். ஆனால் அவன் படமாக பார்த்தா படமாக வந்துட்டான் முருகன். நான் முருகனை பார்த்தேன், தப்பு கிடையாது, பொய் கிடையாது. அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு நான் சொல்வதே இல்லை. ஆனால் அவர்கள் தன்னை உணர்ந்தார்களா என்பது ஒரு கேள்வி கேட்கிற போது திருமூலர்கிட்ட வரும்போது நக்கன் நாமம் நம சிவாயவே என்பதை அவங்க பெறணும்னா தன்னை அறிஞ்சிருக்கணும். தன்னை அறிந்தவர்கள் தான் நக்கன் நாமத்தை சொல்வதற்கு தகுதியுடையவர்கள். அந்த தன்னை அறியாமல் நக்கன் நாமத்தை நாலாயிரம் இந்த டேப் ரெக்கார்டு சொல்கிற மாதிரி சொல்லிங்கிறதுனால ஒரு பயனும் கிடையாது, ஒரு பயனும் கிடையாது. அதனால் தன்னை அறிந்து இன்பமுறை வெண்ணிலாவே தந்திரம் நீ ஒன்று சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. யாரு? ராமலிங்க சுவாமிகள். இந்த தந்திரம், மந்திரம், எந்திரம் இப்படி சொல்லுவாங்க. அது வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு விதத்தில் சித்தர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. தந்திரம், மந்திரம், எந்திரம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதனால அவரே மந்திரத்தை சொல்கிறாரு. அப்போ தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லைன்னு இவரும் சொல்கிறார். அப்போ தன்னை அறியணும். தன்னை அறிவது தான் நோக்கமாக இருக்க வேண்டும். இப்போ நாம் நக்கன் என்று சொன்னோம். மலமற்றவன், தூய்மையானவன், நிரந்தரமானவன், முதலானவன், முழுதானவன், எந்த பேர் சொன்னாலும் நக்கன் தான், அவனுடைய பெயர் தான் என்று ஏத்திடும் நாதனை யார் ஏத்துறாங்க அப்படின்னா இந்த மலமற்ற தேவர்கள், இந்த அடுத்த நிலையில் இருக்கிற தொண்டராக இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான். திருமால், பிரம்மன் எல்லாமே தொண்டர்கள் தான். இவங்க ஏத்துறாங்களாம். யார? அந்த இறைவனை, நக்கனை, எவ நாதனை. இந்த ஒக்க நின்றானேன்னா நமக்குள்ள மட்டும்தான் கடவுள் இருக்கிறான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. தேவர்களுடைய உடலிலும் அவர்களுடைய உயிரிலும் இறைவன் தான் இருக்கிறான். அந்த ஒக்க நில் நிற்ப நின்றான் என்பது தேவர்கள் மட்டும் இல்லை, மனிதர்கள், விலங்குகள், எல்லா உயிரினங்களுக்குள்ளவும் அவன் இருக்கிறான் என்று நம்ம அதை கொல்லணும். அடுத்தது நாதனை நாள்தோறும் பக்கம் நின்றார் அறியாத பரமனை. தினமும் கோயிலுக்கு போகிறான், தினமும் சாமி கும்பிட்றான். ஆனால் அவன் கோயிலுக்கு போகிறான், சாமி கும்பிட்றான், தன்னை அறியறதுக்கு தெரியல, தனக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறவனை கண்டுபிடிக்க முடியல, அதுக்கு எந்த வழியும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி இல்லை. ஆனால் பக்கம் நின்றார் அறியாத பரமன்னா உள்ளவே இருக்கிறான், உடம்புக்குள்ளவே ஊடி இருக்கிறான். நம்மளை இரவும் பகலும் நம்மளை அல்லும் பகலும் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடு நாதனா நம்மளை ஆட்கொண்டு கவனிக்கிறான். அப்படி கவனிச்சுக்கிற அந்த இறைவனை, அப்படி கவனிக்கிற இறைவனை நீ அறியலையப்பா, நீ அறியலையப்பா. இந்த வரிக்கு பின்னாடி இன்னொரு பாட்டு வரப்போகுது. என்னன்னா காயக்குழப்பனை. இந்த பாட்டு வரி அப்படியே அர்த்தம். காயக்குழப்பனை காயனன் நாடனை தேயத்துலே எங்கும் தேடி திரிவர். காயத்தின் உள்ளே கமழ்கின்ற நந்தியை காயத்துள் நின்ற கருத்தறியாரே. பக்கம் நின்றான்னு சொன்னாரே, ஓ உடம்புக்குள்ளவே இருக்கிறான். தேசம் பூரா சுத்துற, கைலாயம் போறேன்ற, இந்த கோடியிலேருந்து அந்த கோடிக்கு போறேன்ற, இந்த புற உலகத்தையே சுத்தணுன்ற, அந்த ஆகாசமெல்லாம் பார்க்கணுன்ற, இந்த இடத்துல தான் பவர் அந்த இடத்துல தான் பவருன்ற. பவர் இல்லாத இடம் எங்கேயா? பவர் இல்லாத இடம் இந்த உலகத்தில் காட்ட முடியுமாம்மா? வெளின்னு சொல்லுவதே பவர் தானேம்மா. உங்களுக்கு எனக்கும் இடைவெளி இருக்குதே, இந்த இடைவெளியே பவர் தானே. இந்த இடைவெளி பவர் எவ்வளோ வலுவாக இருக்குது என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இந்த பூமி எவ்வளோ வேகமாக சுற்றுதுன்னு தெரியுமா? அது தெரியும், அந்த அறிவியல் சொல்லுது. எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமி சுற்றுதுன்னு. சுழற்சியினுடைய வேகத்தை மெதுவாக சுற்றலை பூமியை, அது வேகமாக சுற்றுது. அது எப்படி சுற்றுதுன்னு அதை கணக்கெடுத்த அறிவியலாளர் இப்போ சொல்கிறாங்க. ஒரு டம்ளரில் தண்ணி நம்ம பிடிச்சிருக்கிறோம், ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டோம். அந்த அரை டம்ளர் தண்ணியை நீங்கள் கவுத்தீங்கன்னா கொட்டிடும். நல்லா கவனிக்கணும், அறிவியல் சொல்லுது, நான் சொல்லலை. அந்த அரை டம்ளர் தண்ணியை தழுதுகீழாக இந்த கொட்டிடுது இல்லை, நீ அப்படி நிறுத்தினா கொட்டி கொட்டிடும். அது ஒரு ஸ்பீடில் சுத்தணும்னு வச்சுங்க அந்த டம்ளரை, அந்த தண்ணி கீழே கொட்டவே கொட்டாது. அந்த டம்ளர்லேயே ஒட்டிக்கிட்டே ஓடுமே தவிர கீழே இறங்காது. சாதாரணமாக மெதுவாக கவுத்தா கொட்டிடுது. அது வேகமாக சுற்றினா தண்ணி கொட்டலை, ஆனால் தண்ணி டம்ளர்லேயே இருக்குது. டக்குன்னு அப்படியே அதே வேகத்திலே நிமித்தி வச்சுட்டா தண்ணி அதிலே தான் இருக்குது. இது ஒரு பரீட்சை தான், இது ஒரு பரீட்சை தான், அறிவியல் இல்லை. அதுபோல் இந்த உலகம் இந்த இடைவெளியினுடைய வலு எவ்வளோ இருக்குதுன்னா அந்த சுழற்சி வேகம் இருப்பதனால தான் இப்போ நீ நான் மோதிக்காமல் இருக்கிறோம். இந்த எவ்வளோ வண்டி போகுது, இது நமக்கு பிழையால் முட்டிக்கிறது இந்த ஆக்சிடென்ட்லாம். ஆனால் அந்த ஆக்சிடென்ட்டு இல்லாமல் இறைவன் நம்ம இந்த அண்ட வெளியில் ஒன்றோடு ஒன்று மோதிக்காமல் எத்தனை பந்து சுந்திங்குது, எத்தனை அண்டங்களில் எத்தனை கோள்கள் சுற்றுது, அவைகள் ஒன்றோடு ஒன்று மோதாமல் எப்படி இவ்வளோ காலமாக சுற்றிங்குது? அந்த அது யார் வச்சு புவியீர்ப்பு விசையில் சுற்றுது? இதுதான் இறையாற்றல், இதுதான் இறையாற்றல். அப்போ அதனால் அதை அதனால தான் அண்ட பகுதின்னு உண்டை பெறும் திருவண்ட பகுதியில் மாணிக்க வாசகர் இந்த அறிவியல் இந்த அறிவியல் அவர் பேசிட்டார். அதை இன்றைக்கி ப்ரூவ் பண்ணுது அறிவியல் விஞ்ஞானம். இன்றைக்கி இன்றைக்கி உலகம் அறிவியல் உலகம் அதை ப்ரூவ் பண்ணுது. ஆனால் இதெல்லாம் மாணிக்க வாசகர் எப்போ தெரியும்? அவன் மெய்ஞானி, மெய்யை உணர்ந்தவன் அன்றைக்கே சொல்லிட்டான். நாமெல்லாம் பொய்யில் இருக்கிறோம். நமக்கு இப்போ கூட இந்த டிவியும் இந்த காட்சியாக வரலன்னா இப்போ நாம இப்போ இந்த க இந்த மாதிரியான சாதனங்கள்லாம் வரலன்னா மற்றவங்களுக்கு போய் இது சேருமா? இப்போ இப்போ இந்த thirumoolar thirumanthiram போய் சேருமா? அப்போ இந்த காலத்தில் இது போய் சேருவதற்கே இந்த கருவிகள்லாம் நமக்கு தேவைப்படுது. ஆனால் இந்த கருவிலாம் எதுவுமே இல்லாத மாணிக்க வாசகர் திருமூலர்லாம் சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களாம் எந்த சாட்லைட்டை பார்த்தாங்க? மெய்ஞானம், அறிவு என்பது பேரறிவு. அந்த பேரறிவாளனுடைய அறிவை நாம் பெறணும். நம்மள அளவுப்பட்ட சிற்றறிவு. இதுதான் அந்த பக்கம் நின்றார் அறியாத பரமனை என்பதற்கு இந்த காயத்துள் நின்ற கருத்தறியாரேன்னு ஒரு பாட்டி ஒரு சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி பரமனை அறியலை. அப்புறம் சொல்கிறார் அப்படி அறியலை. அடுத்த வரி நாலாவது வரியில் என்ன சொல்கிறாரு? புக்கு நின்று, புக்கு நின்று உண்ணி. உண்ணுதல்னா ரெண்டு இந்த வார்த்தைகளை மக்களுக்காக சொல்லணும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கூட நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும், மக்களுக்கு போய் சேரணும். உண்ணுதல் மூன்று சுழின்னு, உண்ணுதல்னு போட்டால் சாப்பிட்றதுன்னு அர்த்தம். அந்த மூன்று சுழி எடுத்துட்டு ரெண்டு சுழி போட்டால் எண்ணுதல். எண்ணுதல்னு வரும்போது மூணு சுழி வந்துடும். உண்ணுதல் என்பது இங்கே தமிழ் இந்த இலக்கணம், இந்த ரெண்டு சுழி புள்ளி வச்சா ஒரு அர்த்தம், புள்ளி ஒற்று வைக்காத போயிட்டா அது ஒரு அர்த்தம் மாறிவிடும். அப்படியே தமிழில் ரொம்ப நுட்பமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது இந்த சொற்களை எல்லாம். அதுலேயும் thirumoolar thirumanthiram நம்ம சொ மேற்கொள்கிறோம்னு சொன்னால் அது ரொம்ப ஆழங்கால் பட்டு அதை ரொம்ப ரொம்ப நிதானமாக தான் சொல்லணும், அவசரமாக சொல்ல முடியாது. அந்த உண்ணி என்பது எண்ணுதல்னு அர்த்தம். யாரை எண்ணணும்? நக்கனை. இந்த பாட்டுப்படியே சொல்லுவோம், நக்கனை எண்ணணும். அப்போ புக்கு நின்று என்ன, புக்கு நின்று உண்ணி யான் போற்றி செய்வேன்னு. யார் எங்கே போய் புக்கு நிற்கிறது தெரியுமா? புக்கு என்னன்னா புகுதல்னு அர்த்தம். இறைவனுடைய திருவடியில் போய் புக்கணுமா, அங்கே போய் நம்மளை பொருத்தி கொள்ளணும். நம்ம உயிரை எங்கே போய் வைக்கணும்? போ ஆமாம், இறைவனுடைய திருவடியில் போய் கட்டணும்.
இறைவன் திருவடி.
நாம் தான், அவன் கட்டுவானா, நாம தான் கட்டிக்கணும். அப்போ அவனுடைய திருவடி இருக்குது, அதுக்குரிய தகுதியை பெற்றுக்கொள்ளணும். நாம் போய் அவனுடைய திருவடி போய் பற்றணும். பற்றுதல் என்பது கட்டுதல்னு அர்த்தம். அப்போ புக்கு நின்று உண்ணி யான் போற்றி செய்வேன். அவனுடைய திருவடியில் நான் போய் சேருவதற்காக, இப்போ இன்னும் சேரல, போய் சேருவதற்காக எண்ணணும். எப்பா நான் உன் திருவடிக்கு வந்து சேரணும், அதனால் உன்னை நான் துதி செய்கிறேன், கைவிட்டுடாத. நம்பினேன் உனையே கைவிடேல் என்னையே, வள்ளல் ராமலிங்க சாமி. அதனால் நம்பணும். நம்பிக்கை இல்லைன்னா வழிபாடு இல்லை, நம்பிக்கை இல்லைன்னா ஆன்மீகம் இல்லை, நம்பிக்கை இல்லைன்னா இதெல்லாம் நம்ம பேச வேண்டியதில்லை. அப்போ நம்பிக்கை. அப்போ என்னன்னா அவ நம்பிக்கை கூடாது, நம்பிக்கையிலே அவ நம்பிக்கை கூடாது. இதெல்லாம் நடக்குமோ நடக்காதோ, இதெல்லாம் நடக்காத காரியமா, ஆ இதெல்லாம் நடக்கிற காரியமா தெரில அப்படின்னு ஒரு அவநம்பிக்கையோட பார்த்தா எதுவுமே நடக்காது. எல்லாமே பற்றி நின்றான், பற்ற பற்றறுப்பான், இதெல்லாம் வந்து உறுதியாக சொல்கிறாங்க நம்ம ஞானிகள். அதனால் ஞானிகளை முதல்ல நம்பணும், ஞானிகள் சொல்லுகின்ற கருத்துக்களை நம்பணும், அவங்க சொல்கிற கருத்துக்கள் படி வாழ முற்படணும். இப்போ தான் நீங்கள் சொல்கிற முயற்சி. ஆனால் உண்ணி என்பதற்கு எண்ணுதல்னு அர்த்தம். தொடர்ந்து எண்ணணும், தொடர்ந்து போற்றி செய்வேனே யான், திருமூலராகிய யான் உன்னுடைய திருவடியை அடைவதற்கு. அவர் அடைஞ்சிட்டவர், நம்ம மூவாயிரம் பாட்டு சொல்லிவிட்டவர், இப்போ அவர் நமக்காக சொல்கிறாரு. யான் என்பது நம்மளை மனசில் வச்சுன்னு சொல்கிறார். உயிர்களாகிய மக்கள் உன்னை வந்து வணங்கி உன்னுடைய திருவடியை சேரணும், எனக்கு அருள் செய்ப்பா, விட்டுடாதப்பா, கை விட்டுடாதப்பா அப்படின்னு பதிவு செய்கிறார். இதான் அந்த பாட்டினுடைய அர்த்தம். இருத்தல் இருப்பு நிலை, அப்புறமா நடப்பு நிலைன்னு ஒன்று இருக்கும். இருப்பு நிலை, நடப்பு நிலை. இருப்பு என்பது கருவறைக்குள்ள பத்து மாதம் வரலும் குழந்தை அங்கேயே தான் இருக்கும். நடமாடுமா? அது எப்படி நடமாடும்? அது இருப்பு நிலை. குழந்தை வெளியே வந்துருச்சு, கை கால் ஆட்டுமில்ல, அசைக்கும் இல்லை. இந்த வெளி வெளி உணவுக்கு ஏற்ற மாதிரி அது தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட் பண்ணிக்குமில்ல, அந்த குழந்தைக்கு தானாக வருது இல்லை, அது நட நடப்பு நிலை. அதுக்கப்புறமா அது தானாகவே சிந்திச்சு தானாகவே செயல்படுதில்லை, அதுக்கு உரிய உரிமையெல்லாம் அதுக்கு தானாக பெற்றுக்கொள்கிறது. அப்போ இருப்பு நிலையாகிய அந்த நே அந்த இருப்பு நிலையிலே இதை யார் கவனிக்கிறது? இந்த கருவியும் அந்த கருவுக்கு தந்த அந்த அந்த சிசுவுக்குரிய அந்த சக்தியெல்லாம் யார் தருவது? இறைவன் தான் தரான். எப்போ அந்த உயிர் ஒரு தாயினுடைய வயிற்றில் வந்ததோ அங்கே அத்தனை அத்தனை உறுப்புகளும் அங்கேயே ஒரு சேர பெறுகிறது, குறையின்றி பெறுகிறது. இல்லைன்னா குறை பிரசவத்தில் அங்கே ஏனோ அது இதெல்லாம் பிறந்துடும். அதனால் புக்கு என்பதற்கு ஒரு அர்த்தம் என்னன்னா, உயிர் புகுந்தது, அங்கே தான் நின்றுது, புக்கு நின்று பத்து மாதம் இருந்தது, அதுக்கப்புறமா வெளியில் வருது, புகுதல்னு அர்த்தம். இதை thirumoolar அங்கே என்ன பண்ணார்? மூலனுடைய உயிரில் புகுந்தார். தான் உடலை இறைவன் காலி பண்ணிட்டான். நீ அங்கேயே இந்த தமிழ் சொல்லணுண்டாப்பா, உனக்கு இந்த உடம்பு கொடுத்தா நீ மறுபடியும் பொதிகைக்கு போடுவ. அவர் பொதிகைக்கு தான் வந்தார் கைலாயத்துலேருந்து. அப்போ அங்கே போயிடுவேன். அதனால் இறைவன் பார்த்தான், நாமே மறைச்சிடும் இந்த உடம்புன்னு இறைவன் மறைச்சிட்டான். திருமூலருடைய உடலில் இருந்த உயிர் மூலனுடைய உயிர் புக்கு, புக்குன்னா புகுதல். அதே போல் ஒரு தாயினுடைய கருவில் ஒரு உயிர் உற்பத்தி ஆகிறதுக்கு முதல்ல உயிர் வந்து புகுது, உயிர் தான் புகுது. உயிர் புகுந்த பிறகு அதுக்கு தேவையான கருவி கரணங்கள் எல்லாம் ப்ராசஸ் அங்கே அங்கே வந்து இறைவனுடைய திருவருளால் நடக்குது உற்பத்தி. இப்போ புக்கு என்பது இது பிரஜோற்பத்தியும் உலக வாழ்க்கைக்கும் பொருந்துது. ஆனால் இங்கே வந்து சொல்கின்ற புக்கு எது தெரியுமா? இனி எனக்கு பிறவி வாணும், உன்னுடைய திருவடி தான் எனக்கு வேணும், உன் திருவடியில் வந்துட்டா எனக்கு பிறவி போயிடும். அதனால் புக்கு நின்றுன்றது இந்த இடத்துல அங்கே பிறவிக்கு வருகின்ற அதே புகுதல் தான் இங்கே பிறவி வானான்னு சொல்வதற்கும் புகணும். அப்போ பொய்யில் நான் புக வேண்டிய பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன்னு ஒரு இடத்துல சொல்லுவார் வள்ளலார். ஆனால் பொய்யில் நான் இனி புகக்கூடாது அப்படின்னா என்ன? இன்னும் ஒரு மாதாவினுடைய வயிற்றில் நான் கருவாக போகக்கூடாது அப்படின்னா நான் இப்போ அங்கே நான் போகக்கூடாதுன்னா நான் என்ன பண்ணணும்? இறைவனுடைய திருவடியில் போய் புகுந்துடணும். அதனால தான் புக்கு நின்று உண்ணி நான் இதில் போய் இவன் நாள் வாழ்ந்த பொய்யில், ஆனால் நான் மெய்யில் போய் சேரணும் என்பதற்காக thirumoolar உண்ணி என்ற அந்த வார்த்தையை போடுறார். அங்கே வந்து சேரணும் என்பதை தான் எண்ணணுமே தவிர நான் இனி இங்கேயே இருக்கிற இடத்துலையே இருக்கணும். அதனால தான் இருத்தல் அப்படின்னு ஒரு வார்த்தை போடுறார். இப்போ இந்த கை கால் இதெல்லாம் அங்கே கொடுக்குறான் இறைவன் கருவிலேன்னு சொன்ன இல்லையா, அதை என்ன சொல்கிறாருன்னா இது மொத்தம் அங்கே நடந்த மாதிரி வெளியிலேயே இறைவன் தான் காப்பாற்றுறான். அவன் கருவறையில் காப்பாற்றிட்டு வெளியே விட்டுட்டு அத்தாட விட்டு இல்லையா, அவன் தொடக்க முதல் கொண்டு இறுதி வரையில் அந்த உயிர்களுக்கு இருந்து உதவி செய்யலாம். ஒரு உயிருக்கு தொடக்க காலத்தில் தாயினுடைய கரு கருவறையில் புகச் செய்து அங்கே இருந்து அத்தனையும் காப்பாற்றி, தாய்க்கு தாயாய் இருந்து காப்பாற்றி, அந்த தாயை அவன் தான் காப்பாற்றுறான், இந்த கருவியை அவன் தான் காப்பாற்றுறான், இந்த சிசுவையை அவன் தான் காப்பாற்றுறான். தாய் அங்கே காப்பாற்றி வெளிக்கொண்டு வந்து வெளியில் வந்து அந்த உயிர்களுக்கு அத்தனை கருவிகளையும் செய்கிறான். யார்? இறைவன் தான் செய்கிறான். எது வரையில் செய்கிறான்? அது மறுபடியும் அந்த தன்னுடைய திருவடிக்கு வருகின்ற வரையில், அந்த கருவறைக்கு உள்ளே வரும்போது தான் சொக்கா கொடுத்தான்னு சொன்னேன். மறுபடியும் மரணமாயிட்டா மறுபடியும் சொக்கா கொடுப்பான். என்ன உயிர் இருக்குது, அதை மறுபடியும் ஒரு ஒரு கருவறையில் போடணும். இப்படி நமக்கு அவர் ஒரு இடத்த ஒரு இடத்துல சொல்கிறாரு, இவன் பிறந்து பிறந்து சாவறதுக்கே தொழிலாக போச்சுப்பா இவனுக்கு, இவன் எப்போ தான்ப்பா நம்ம திருவடி சோர்ந்து போனான். அதனால் நம்ம வேதாவும் கைசலித்து விட்டானே நாதா இருப்பையூர் வாழ் சிவமே. யார்? பட்டினத்தார் பொழந்து கட்டுறாங்க. பாட்டில் நம்ம நக்கன்னு சொல்லி அதோடு விட்டுட்டோம். அங்கே வந்து நாதன் வந்து சொல்லி விட்டோம். இந்த பாட்டில் விழுப்பொருள் என்று ஒரு உரையாசிரியர் சேர்க்கிறார். விழுப்பொருள் என்றால் நிகரற்றன்னு அர்த்தம், அதுக்கு சமம் எதையும் சொல்ல முடியாதுன்னு அர்த்தம், இணை இல்லாதன்னு அர்த்தம், நிகர் இல்லாத இணை இல்லாத தனித்த ஒருமையுடைய அப்படின்னு இவ்வளோ அழுத்தம் கொடுக்கணும் அந்த இறைவனுக்கு. இது எப்படி சொல்லலான்னா, அவன் அருளால் அவன் தாழ் வணங்கின்னு சொல்கிறேன் இல்லையா, அவனுடைய திருவருளால் தான் இந்த உயிர்கள்லாம் உய்யும், உய்ய வேண்டும், இல்லைன்னா உய்வதற்கு வழி இல்லை. அப்படி இருந்தாலும் அவன் அவன் அதுக்குரிய வாய்ப்பை தருவானா தரமாட்டானா? உனக்கு மட்டும்தான் தருவான், எனக்கு தரமாட்டானா, அவங்களுக்கு தரமாட்டானான்னு ஒருத்தர் கேள்வி வருதில்ல. ஏப்பா எல்லாரும் தானேப்பா கொடுப்பேன், ஆயிரம் ரூபாய் எல்லாரும் தானே கொடுப்பீங்க? இல்லைப்பா, பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வருமானம் இருக்கிறவங்களுக்கு கிடையாது, பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கிறவங்க தான் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு ஒரு விளக்கு போடுறோம் இல்லையா, ஒரு கொடுக்குற போது. ஆனால் இதில் அப்படி கிடையாது. திருவடி பேர் என்பது பணம் உள்ளவனும் பணம் இல்லாமல் இங்கே இந்த கிளாஸே இங்கே வைக்கல இறைவனிடத்தில், அனைவருக்கும் எல்லாருக்கும் உண்டு அப்படின்ற மாதிரி திருவருள். அந்த உயிர்கள் உய்தி பெறுவதற்காகத்தான் இந்த பிறவியே கொடுக்குறான். சட்டையை அப்பப்போ மாற்றுறான், இது எப்படியாவது ஒரு நாளைக்கு நம்மக்கிட்ட வந்து சேரட்டும். அது கருணை உள்ளத்தோடு தொடர்ந்து கொடுக்குறான், சளைக்காமல் கொடுக்குறான். அதுக்கு அந்த மாதிரி த சளைக்காமல் செய்கிறான் இல்லையா ஒருத்தன். தாயினும் சால பரிந்துன்னு ஒரு இடத்துல சொல்லுவார் மாணிக்க வாசகர். தாய் வந்து அந்த குழந்தை அழுதா கவனம் வருமா, குழந்தை அழுது ஐயோ பால் கொடுக்கணும், ஒரு ஒரு வயசுக்குள்ளே அந்த குழந்தை அழுதா பால் கொடுக்கணுமே அப்படின்னு ஒரு உணர்வு வரும். அழுதாதான் அந்த உணர்வு வருது அந்த தாய்க்கு. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, இறைவனை தாயினும் அந்த உம்மு விகுதி, உம் விகுதி போட்டால் அதுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் மரியாதைன்னு அர்த்தம். ஐயா இவனை இவனை விட அவன் மேலியா, இவனை விட அவன் மேலுன்னு சொல்கிறோம் இல்லையா, இவனை விடன்னு சொல்லும்போது அப்போ இவன் மட்டமானவன், அவன் அவன் இவனை விட உயர்ந்தவன். அப்போ தாய் சாதாரணம், தாயினும்னு போடும்போது இறைவன் தாயை விட மே அப்போ பெருந்தாய தயாவுடைய தாய் யார்? இறைவன். எல்லாம் இந்த ஒரு தாய் இந்த குழந்தை அழுதாதான் காது கேட்கும், இந்த குழந்தைக்கு தான் பால் கொடுப்பா. இன்னொரு குழந்தை அழுதுதுன்னா அதே த அதே வயசு உள்ள குழந்தை இவ அந்த உணர்வு வராது. அப்போ நாமெல்லாம் யார்?
இப்போ நம்மளை சாதாரணமான தாயின்னு சொன்னதில் அர்த்தம் கேதா இல்லையா? இதை வள்ளலார் இந்த வேற்றுமை தான் ப பயன்படுத்துகிறாரு. இந்த குழந்தை அழுதா தான் குழந்தை அழுதுன்னு இந்த தாய் பா பால் கொடுப்பா. அதே இன்னொரு இடத்துல இன்னொரு குழந்தை அதே மாதிரி குழந்தை அழுதா அந்த உணர்வு அவளுக்கு வராது. ஏன்? நம்மளாம் உயிர்கள், மனித உயிர்கள் சிற்றறிவு படுத்தது அவ்வளோதான். ஆனால் அவன் பேரறிவாளன் நினச்சேன். அதனால் எல் எந்த குழந்தை அழுதாலும் அவன் காது கேட்கும்.
மூலன் மந்திரத்தினுடைய மூன்றாவது பாடல், அதனுடைய தாற்பயங்கள், விளக்கங்கள், சமகால வாழ்க்கையோட இந்த மூலன் மந்திரம் எப்படி எல்லாம் தொடர்பு பெற்றிருக்கு, நம்ம எப்படி இருக்கிறோம், பக்கத்தில் இருக்கும் இறைவனை கூட இறை அருளை கூட புரியாதவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறது வரைக்குமே வந்து இந்த காணொளியில நம்ம பார்த்தோம். நம்மளுடைய நேயர்களும் இது தொடர்புல பார்த்திருப்பாங்க, அறிஞ்சிருப்பாங்க, தெரிஞ்சிருப்பாங்க. அடுத்த தெளிவு வர்றதுக்காக அடுத்த காணொளியிலையும் இது தொடர்புல தொடர்ந்து பேச போறோம் ஐயா. உங்களுடைய அந்த நேர்காணலுக்கும் நேரத்துக்கும் ரொம்பவே நன்றி.
மிக்க நன்றி.
Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.